இந்த வெட்டி வேரோட அற்புதமான பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த வெட்டி வேர் வந்து ஒரு ஆழமான, ரொம்ப அடர்த்தியான, நீளமான ஒரு நறுமணம் உள்ள ஒரு வேர் தான் இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு வந்து ஒரு மகத்தான ஒரு ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இருக்குது. அதாவது மருத்துவ ரீதியாகவும் சரி, ஒரு மருத்துவ ரீதியாக மருத்துவ பயன்கள் கொண்ட இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. பாரம்பரியமாக வெட்டி வேரை வந்து லாவஞ்சா வேர் என்றும் அழைச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். லாவஞ்சா வேர்னாலும் வெட்டி வேர்னாலும் ஒன்று தான். அதே மாதிரி சித்தர்கள் வந்து இதுக்கு வந்து குருவேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேர்களில் அழைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வைத்தியத்திற்கு வெட்டி வேரை அதிகமாக பயன்படுத்தி இந்தியா போன்ற நம்ம நாடு போன்ற நாட்டுகளெல்லாம் பார்த்திங்கன்னா வெப்ப நாட்டுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இயற்கையாகவே இதுக்கு உடலை குளிர்விக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இதை வந்து நல்ல நம்ம மருத்துவத்துக்கும் சரி, குடிநீராகவும் குடிநீரை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா பகவத்கீதையில் கிருஷ்ணர் வெட்டி வேரை நான் மண்ணின் வாசனை அப்படின்னு விவரிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வேர் தான் அந்த வந்து வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு அதிகமான லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. எல்லா ஹோமங்கள்லையும் பார்த்திங்கன்னா அது மேற்கூரைகளில் ஹோமம் பண்ணக்கூடிய அனைத்து இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஹோமத்துலேயுமே வெட்டி வேர் இல்லாமல் அந்த ஹோமம் பண்ண மாட்டாங்க. அதே சமயம் எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா எந்த கிருமிகளையுமே அது பக்கத்தில் வர விடாது. அது மாதிரி எந்த தீய சக்தி, கெட்ட அதிர்வலைகள்லாம் கெட்டவே நெருங்க. பூச்சி விரட்டியாக எப்படி பயன்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெட்டி வேர் ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லியாக இருக்கிறது. வெட்டி வேரை வீட்டின் மூலையில் எரிப்பதன் மூலமாக ஒரு பானம் அல்லது ஒரு சட்டியில் மண் சட்டியில் வச்சு எரித்தோம் அப்படின்னா எரிப்பதன் மூலமாக கரையான், கொசுக்கள் இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் தடுக்கவும் விரட்டவும் இது ஒரு நல்ல ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடியது தான் இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான வேரை நம்ம அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறலாம். அதே மாதிரி சில பேருக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன்ஸ் இருக்குது, இல்லை உடல் பாரமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணர்வு உள்ளவங்க இந்த வெட்டி வேர் பாத் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெட்டி வேர் பவுடரை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த வெட்டி வேர் வந்து அந்த மன அழுத்தம், டிப்ரெஷன்ஸு, ஹெவியாக பாடி இருக்கிறதுலாம் உங்களுக்கு உடனே ரிலீஃப் கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இந்த வெட்டி வேரை நம்ம குளியல் பொடியாக பயன்படுத்தும் பொழுது இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேரை பயன்படுத்தி தான் அனைத்து விதமான கைவினைப் பொருட்களும் சரி, இன்டேக்காக எடுக்கிறதுக்கு பவுடர் டைப்லேயும் சரி, அது மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் அனைத்து. இப்போ மறுபடியும் நம்ம இதெல்லாம் நம்ம எடுத்து பண்ணும் பொழுது நம்ம மீண்டும் இயற்கையை நோக்கி ஒரு நன்மையான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறத நாம் இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.